வணக்கம் உறவுகளே, அம்மு இளையாள் தமிழ் நாவலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கோட்டைகளை கதைகளாக்கி கதைகளை கோட்டையாக்கும் பேரின்ப தேடல் கேட்கும் கதைகளுக்கு உண்டு. அது போன்ற மென்மையான காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஜீவன் என்னவனுக்காக. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் இருபத்தி ஐந்து. ஜீபூம்பா பட்டு சட்டையில் மின்னிக் கொண்டிருக்க அதன் பக்கத்தில் வெள்ளை நிறத்தில் பட்டு நின்று கொண்டிருந்தது. எல்லாம் தரணீஸ்வரன் ஏற்பாடு. தேடி பிடித்து அதற்கு ஒரு ஜோடியை கொண்டு வந்து விட்டான். ஐந்தாம் மாதம் ஸ்கேன் ரிப்போர்ட்டை கையில் வைத்து ரசித்துக் கொண்டிருந்தவனை வெறுப்பேற்றியது அதை பிடுங்கிக் கொண்டு. பலமுறை தரணி கெஞ்சி கேட்டும் கொடுக்காத ஜீபூம்பா அதை தன்னோடு வைத்துக் கொள்ள, தன் பிள்ளையை பிடுங்கிக் கொண்ட ஜீபூம்பா மீது கோபம் கொண்டவன் உடனே பட்டுவை ஜோடி சேர்த்து பழி தீர்த்து விட்டான். இவர்களிடம் வந்து சிக்கிக் கொண்ட பட்டுவும் பாவமான முகத்தோடு பட்டு பாவாடையில் நிற்க தரணீஸ்வரன் வீட்டில் ராஜா அலங்காரங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. வீட்டில் சொந்தங்களுக்கு பஞ்சமில்லை. தயாளன் முழுதாக நடக்க ஆரம்பித்து விட்டதால் இன்னும் விழாவை பிரம்மாண்டமாக நடத்துகிறார்கள். ஆதிலட்சுமி செல்ல மருமகளுக்கு இன்று வளைகாப்பு. ஏழாம் மாதம் தொடக்கத்திலேயே வைத்து விட்டார்கள். அகல்யா உண்டானதிலிருந்து இதை எப்பொழுது வைப்போம் என்று நச்சரித்து கொண்டே இருந்தான் தரணீஸ்வரன். அவர்கள் வழக்கத்தில் ஒன்பதாம் மாதம்தான் வளைகாப்பு. மகன் கொடுத்த தொல்லை தாங்காமல் ஏழாம் மாதத்தில் வைத்து விட்டார். வெகு வருடங்கள் கழித்து சுப நிகழ்ச்சி நடைபெறுவதால் ஒரு ஆள் பாக்கி இல்லை, ஊருக்கே பத்திரிகை வைத்து விட்டார்கள். மண்டபத்தில் நடத்த கணவன் விருப்பம் தெரிவிக்க தோட்டத்தில் நடக்க வேண்டும் என்று தன் விருப்பத்தை தெரிவித்தாள் அகல்யா. மனைவியின் ஆசையை நிறைவேற்ற எண்ணியவன் பெரிய செட் அமைத்திருக்கிறான். இன்றைய நாள் அவளுடைய நாள் என்பதால் அவளுக்கு பிடித்தமான உணவு முதல் கொண்டு பூக்கள் வரை எல்லாம் அவள் பார்வைக்கு. பார்க்கத்தான் இன்னும் வரவில்லை அகல்யா. மனைவியின் அலங்காரத்தை ரசித்துக் கொண்டிருக்கிறான் தரணீஸ்வரன். அழகு கலை நிபுணர்களை அழைத்து வந்தவன் மனைவியை செதுக்கிக் கொண்டிருக்கிறான். வந்திருந்தவர்கள் நொந்து கொள்ளும் அளவிற்கு அவன் கட்டளைகள் இருக்க, போதும் பாவம் அவங்க தடுத்தாள் அகல்யா. சும்மா இருலையா, உனக்கு ஒன்னும் தெரியாது என்றவன் அவன் விரும்பியது போல் மாற்றிவிட்டான் மனைவியை. மேடையில் அமர்ந்தவள் வெட்கத்தில் சிவந்து விட்டாள். ஒவ்வொரு நிகழ்வும் அவள் சொல்லி கணவன் மூலம் நிறைவேறியது. முதல் நலங்கை வைக்க பெரியவர் ஒருவர் வர, அவர் வைக்கட்டும் என்று விட்டாள். சுற்றி இருந்த அனைவரும் அதை கேட்டு வரம்பு மீறி கேலி செய்ய கண்டு கொள்ளாமல் கணவனை அழைத்தாள். புன்னகை முகமாக முதல் நலங்கை அவனே வைத்தான். இருவரின் முகத்திலும் தெரியும் வெட்கத்தை புகைப்பட கலைஞர்கள் மறக்காமல் பதிவு செய்து கொள்ள ஒருவர் பின் ஒருவராக நலங்கு வைத்து கர்ப்பிணிக்கு உணவு கொடுத்தார்கள். எல்லாம் முடிந்த பின் புகைப்படம் எடுக்கும் வேலை மட்டும் தொடர்ந்து கொண்டிருக்க, ரொம்ப நேரம் அவளை கஷ்டப்படுத்தாத, எடுத்த வரைக்கும் போதும், மீதிய நாளைக்கு எடுத்துக்கலாம், உள்ள கூட்டிட்டு வா தடுத்து அழைத்து வந்தார் ஆதிலட்சுமி. இருவரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்க அகல்யாவின் முகம் சரியில்லை. முதலில் அதை கவனிக்காதவன் பின் கவனித்து, என்னலையா என விசாரித்தான். பதில் சொல்லாமல் மறுப்பு தெரிவித்தவள் சாப்பிட்டுக் கொண்டிருக்க, டயர்டா இருக்காடா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறியா கேட்டான் அக்கறையாக. மறுப்பு சொல்லாமல் தலையசைத்த அகல்யா அறைக்கு சென்றாள். மெத்தையில் படுக்க வைத்தவன், கொஞ்ச நேரம் தூங்குலையா, நான் கீழே இருக்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரேன் என்று நகர பார்க்க கணவனின் கையை பிடித்து கொண்டாள் அகல்யா. என்னடா, எங்கேயும் போகாதீங்க, என் கூடவே இருங்க என்று அவனை தன்னோடு படுக்க வைத்தவள் அவன் மார்போடு சேர்ந்து கொண்டாள். மனைவியின் செய்கையில் வித்தியாசத்தை உணர்ந்தவன் எதுவும் கேட்காமல் தட்டி கொடுத்து கொண்டிருக்க, என்னங்க என ஓசை கொடுத்தாள். தட்டி கொடுப்பதை நிறுத்தாதவன், உன் மனசுல என்ன இருக்கோ அதை மறைக்காம சொல்லுலையா, நீ இந்த மாதிரி நடந்துக்கிற பொண்ணு இல்ல. இன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷன்ல நீ சங்கடப்படுற மாதிரி ஏதாச்சும் நடந்துருச்சா? மனைவியின் சோர்ந்த பாவனைகளில் குழம்பியவன் ஒரு வழியாக கேட்டுவிட்டான். அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. அப்புறம் என்னம்மா, டெலிவரி டைம் நெருங்க போறத நினைச்சு பயமா இருக்கா? இதற்கும் இல்லை என்ற பதிலை சொன்னால் அவனை கட்டி அணைத்து. மெத்தையில் படுக்க வைத்தவன் மனைவியை பார்த்தவாறு சாய்ந்து படுத்துக்கொள்ள, என் தேவதைக்கு என்ன மனக்குழப்பம், எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுலையா, நீ சொன்ன அடுத்த நிமிஷம் அது என்னவா இருந்தாலும் இருக்காது என தைரியம் கொடுத்தான். என்ன உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்? இதுக்கு அவசியம் பதில் சொல்லணுமா? சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கணும். இந்த உயிர் உன்னோடது லயா. சொல்ல போனா எனக்கு நீயும் ஒரு அம்மா. லயா இல்லாத நாளே என் வாழ்க்கையில வரக்கூடாது. ஏன்னா அவ இல்லாம ஒரு மணி நேரம் கூட என்னால கடத்த முடியாது. உன் உயிர் போறதுக்கு முன்னாடி என் உயிர் போயிடணும். என்னங்க, நமக்கு என்ன வயசாகுது, அதுக்குள்ள சாவ பத்தி பேசிட்டு இருக்கீங்க? சாவ கூட லயா இருந்தா சந்தோஷமா எதிர்கொள்ளுவேன்னு சொல்ல வரேன். ஒரு பெரிய நம்பிக்கை, உன்னை தாண்டி எனக்கு எதுவும் ஆகாதுன்னு. வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டம் வந்தாலும் நீ கூட இருந்தா போதும், கடந்து வந்துடுவேன்.
என்ற கணவனின் இதழை பிடித்து கொண்டாள் தன் இதழால். அவள் கொடுக்கும் முத்தத்தில் காதலை விட ஏக்கம் அதிகமாக இருப்பதை போல் உணர்ந்தவன் தன் இதழை துணை சேர்த்து தைரியப்படுத்தினான். சிறிது நேரத்தில் அவளின் விழிநீர் வழிவதை உணர்ந்தவன் அவசரமாக பிரித்து, என்னம்மா என பதற, யாரு வந்தாலும் என்னை விட்டுட்டு போயிட மாட்டீங்களே ஈஸ்வா என்றாள் அழுகையை நிறுத்தி. அழாதலையா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என கண்களை துடைத்துவிட, பதில் சொல்லுங்க. அவன் பதிலை தெரிந்து கொள்வதில் குறியாக இருந்தாள். யாரு லயா நமக்கு நடுவுல வரப்போறா? வந்துட்டா? வாய்ப்பே இல்ல அதுக்கு. ஏன் இல்ல? உங்க முன்னாள் மனைவி சிவானி இருக்காங்களே. வேகமாக அவளின் கன்னத்தை பிடித்தவன், மனைவின்னு சொல்லாதலையா, அது உன்னோடது. அந்த ஸ்தானத்தை அவளுக்கு கொடுத்தா உன்னை நான் அசிங்கப்படுத்துற மாதிரி. இப்ப எதுக்கு அவ பேச்சு என்றான் கோபத்தோடு. எதுக்காக பேசுறேன்னு உங்களுக்கு தெரியாது அப்படிதானே என்றவளை விட்டு விலகி படுத்தான். அவ வீட்டுக்கு வந்தத நான் பார்த்த மாதிரி நீங்களும் பாத்தீங்கன்னு தெரியும் என்றதற்கு எந்த அதிர்வையும் காட்டாதவன் தன் நிலை மாறாமல் இருந்தான். எதுக்காக பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்தீங்க? உங்களை தான் கேக்குறேன், பதில் சொல்லுங்க. எதுக்காக என் வீட்டுக்குள்ள வந்தேன்னு துரத்தி விடாம ஏன் அமைதியா இருந்தீங்க? அப்ப அவ இன்னும் உங்க மனசுல இருக்கான்னு தானே அர்த்தம். கடைசி வார்த்தையில் உணர்ச்சிகளை கொட்டினான் அவளை திரும்பி முறைத்து. மனைவி முகத்தில் தெரியும் வருத்தத்தை கண்டு அதை கைவிட்டவன், அவ எனக்கு யாரு இல்லையா? எவ்வளோ ஒருத்தி என் வீட்டு வாசல்ல நின்னா நான் எதுக்காக கவலைப்படணும்? இன்னைக்கு என் மனைவியோட வளைகாப்பு, என் கவனம் மொத்தமும் அவ மேல மட்டும்தான் இருந்துச்சு. அதை தாண்டி யாரையும் கவனிக்கணும்னு அவசியம் இல்லை எனக்கு என்றான் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு. இன்று விழா நடக்கும் போது சிவானி வீட்டு வாசலில் நின்றாள். அதை கண்டு கொண்ட தரணீஸ்வரன் எதையும் பார்க்காதது போல் தன் வேலைகளை கவனிக்க, கணவனை போல் பார்த்த அகல்யாதான் திடுக்கிட்டாள். சிவானியின் வரவு அதுவும் தன் வீட்டின் முன்னால் நிகழ்ந்ததை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அவளால். தரணீஸ்வரன் அவளை துரத்தி இருந்தால் கூட ஓரளவிற்கு மனம் ஆறியிருக்கும். அதை செய்யாமல் இருக்கும் கணவனின் நடவடிக்கையில் லேசாக பயம் தொற்றிக்கொள்ள மனம் வருந்தி கேட்டுவிட்டாள். அவன் கொடுத்த விளக்கத்தின் உண்மை புரிந்தாலும் மனம் ஏற்றுக்கொள்ளாமல் தவிக்க, உங்க குழந்தை மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க, அவ மேல உங்களுக்கு எந்த பாசமும் இல்லைன்னு என்று கேட்டாள். தன் தலை மீது கை வைத்தவன், எனக்கு என் மனைவி பிறக்க போற என் குழந்தைய தவிர வேற யாரு மேலையும் பாசம் இல்ல. என்ன நம்பாம இந்த மாதிரி கேட்காதலையா, ரொம்ப வலிக்குது. வீட்டு வாசல்ல மட்டும் இல்ல, என் எதிர்ல வந்து நின்னு இருந்தா கூட நான் யாரோ ஒருத்தியாதான் கடந்து வந்திருப்பேன். தயவு செஞ்சு என் மனச நோகடிக்கிற மாதிரி பேசாத என்றான் உள்ளம் உருகி. பதில் வாதம் புரியாமல் அகல்யா அவனையே பார்த்து கொண்டிருக்க, எனக்கு பிறக்க போற பாவத்தை தவிர என் குழந்தை வேற எந்த பாவமும் பண்ணலடி. அது மேல சத்தியம் பண்ண சொல்லாத. என் குழந்தை பிறக்கும் போது நல்லபடியா பிறக்கட்டும். என் குழந்தைக்கு நான் ஒரு நல்ல அப்பாவா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் லயா என்று விட்டு எழுந்து கொண்டான் அங்கிருந்து கிளம்ப. அகல்யா கணவனின் கையை இறுக்கமாக பிடித்து கொள்ள, என்ன சந்தேகப்படுறல்ல லயா, உன்னை விட்டுட்டு அவ கூட போயிடுவேன்னு எப்படி நினைச்ச? பிறந்த குழந்தைக்கு அம்மா முகம் மட்டும்தான் நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு நீ மட்டும்தான் தெரியுற. என்னால உன்னை தாண்டி எதையும் யோசிக்க முடியல என்றதும் கட்டி கொண்டாள் கணவனை. இருக்கும் மனவேதனைக்கு வீம்பு பிடிக்க விரும்பாதவன் தன்னை அவளோடு இணைத்து கொள்ள இருவர் மனதிலும் வலியோடு நிறைந்த காதல் வேகம் எடுத்தது. கணவனின் மனம் புரிந்தாலும் எங்கு யாராவது அவனை தன்னிடமிருந்து பிரித்து விடுவார்களோ என்ற பயம் அவளுக்குள் அதிகமாக இருந்தது. சில நேரம் எதிர்காலத்தில் நடக்க இருப்பதை உள்ளுணர்வுகள் புரிய வைக்கும் என்பதை பின்னொரு நாளில் உணர்ந்து கொள்வாள் அகல்யா. இமை மூடி ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் மனைவியை கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் தரணீஸ்வரன். அவள் மனதில் இருக்கும் வலி புரிந்தாலும் தன்னை இப்படி நினைத்து விட்டாளே என்ற ஆதங்கம் அதிகமாக இருந்தது அவனுக்குள். சிவானி மட்டுமல்ல, இனி அவன் வாழ்வில் யார் வந்தாலும் அகல்யா என்னும் தேவதையிடம் அல்லவா அவன் உயிர் இருக்கிறது. அவளோடு வாழ ஆரம்பித்த பின் அவளே அவன் உலகமாகி போக பிள்ளையின் செய்திக்கு பின் அவளுக்கு அடிமையாக இருக்கிறான். தூக்கம் கலையாமல் தலைமுடியை வருடி கொடுத்தவன் நெற்றியில் முத்தமிட்டு, உன்னை விட்டு போயிடுவேனாலயா? நீ என் பக்கத்துல இருக்கும் போது எவ்வளவு ஒருத்திய நான் எதுக்காக பார்க்கணும்? அப்படி நான் பார்த்தா அது உனக்கு செய்யற துரோகம் இல்லையா? அதனாலதான் எந்த உணர்ச்சியும் காட்டாம உன் மேல மட்டும் என் பார்வையை வச்சிருந்தேன் என்றவனுக்கு அதற்கு மேல் பேச்சு வரவில்லை. மனைவியின் நெற்றியில் சிந்திய தன்னுடைய கண்ணீர் துளிகளை அழுங்காமல் துடைத்தவன் முத்தமிட்டு பக்கத்தில் படுத்து கொண்டான். மனதில் அகல்யாவின் எண்ணங்கள் தான். கடந்த கால வாழ்வில் இருந்து அவளை எவ்வளவு தூரமாக கொண்டு வர முயன்றாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் மீண்டும் அங்கு செல்வதாக உணர்கிறான். நினைவுகளை கலைத்தாள் அகல்யா. மனைவியின் சினுங்கல்களில் எழுந்து கொண்டவன் என்னடா என பதட்டமாக விசாரிக்க, இடுப்புக்கு மேல விட்டு விட்டு வலிக்குதுங்க என முகம் சுழித்தாள். ஒன்னும் இல்லடா, பயப்படாத, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போன் பண்ணிட்டு அம்மாவை கூட்டிட்டு வரேன் என்றவன் கை கால்கள் நடுங்க ஆரம்பித்தது பதட்டத்தில். கதவு வரை ஓடியவன் மீண்டும் அவசரமாக அவளிடம் வந்து, ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுடா. அவளுக்கு பிரசவ வலி வந்துவிட்டதாக நினைத்து அவசரமாக அன்னையை அழைக்க வர என்னங்க? கணவனின் கை பிடித்தாள். பயத்தோடு அவள் அருகில் அமர்ந்தவன் நடுங்கிக் கொண்டு விசாரிக்க, இது பிரசவ வலி இல்லைங்க, கொஞ்சம் பெயினா இருக்கு அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க? இந்த மாதிரி நேரத்துல பயப்படக்கூடாது. ஒருவேளை எனக்கு உண்மையாவே பெயின் வந்தா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க, மத்ததெல்லாம் தானா நடக்கும் என கன்னத்தில் கை வைத்து தட்டி கொடுத்தாள். என்னடா இவ்ளோ சாதாரணமா சொல்ற, இரு நான் அம்மாவை கூட்டிட்டு வரேன். அவள் சொல்வதை கேட்காமல் அன்னையை இழுத்து வந்தான் அவசரமாக. மகன் கொடுத்த அதிர்ச்சியில் அவருக்கும் பயம் அதிகமாக தொற்றிக்கொள்ள மருமகளிடம் வருவதற்குள் ஒரு வழி ஆகிவிட்டார். வந்தவரிடமும் அவள் அதே பதிலை சொல்ல, தரணி நீ கார் எடு, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம் என்றார் ஆதிலக்ஷ்மி. கையை வயிற்று பக்கம் ஊனிக்கொண்டு படுத்ததால் இடுப்புக்கு மேல் லேசாக வலி எடுத்தது. பாசமாக விசாரித்த கணவனின் குணம் தெரியாமல் அவள் வார்த்தையை விட்டுவிட வீட்டை கலவரமாக்கிவிட்டார்கள் காரில் ஏறுவதற்குள். இவ்விருவரும் கொடுத்த அதிர்ச்சியில் நடுங்கிய தயாளன் அகல்யாவின் அன்னைக்கு அழைத்து மருத்துவமனை வருமாறு கூறிவிட்டார். அவரோ மகனை அழைத்து கொண்டு அறக்க பறக்க ஓடினார். மருத்துவர் வருவதற்குள் உயிரை விடாமல் பிடித்து வைத்துக் கொண்டிருந்தான் தரணீஸ்வரன். மனைவியை பரிசோதித்துவிட்டு வெளியில் வந்தவரை முதல் ஆளாக பிடித்து கொண்டவன் பதட்டம் குறையாமல் விசாரிக்க, குழந்தைக்கு ஒன்னும் இல்ல சார், ரொம்ப சேஃபா இருக்கு என்றார் குழந்தைக்காக பயப்படுகிறானோ என நினைத்து. குழந்தை இருக்கட்டும் டாக்டர், லயாவுக்கு எப்படி இருக்கு என்றதில் புன்னகைத்த மருத்துவர், உங்க மனைவி குழந்தையை விட ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க. ஏழாவது மாசத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி அடிக்கடி வலி வரது சாதாரணம். பிரசவ வலி வர இன்னும் குறைஞ்சது ரெண்டு மாசம் இருக்கு, ஒன்னும் பயப்படாதீங்க என்று அவன் மனதை நிம்மதி அடைய செய்தார். நான் என் லயாவை பார்க்க போகலாமா? தரணியின் முகபாவனை பார்த்து மறுக்க செய்வாரா அவர்? தலையசைத்ததும் வேகமாக ஓடினான் அறைக்குள். கணவன் பேசிய வார்த்தைகளை உள்ளிருந்து கேட்டுக்கொண்டிருந்தவள் புன்னகை முகமாக வரவேற்க கண்ணீர் முகமாக கட்டிக்கொண்டான் அவஸ்தை கொடுக்காத அளவிற்கு. உடல் குலுங்குவதை நிறுத்த அவள் சமாதானங்கள் செய்து கொண்டிருக்க, ரொம்ப பயந்துட்டேன்டி, நமக்கு இந்த ஒரு குழந்தையே போதும், இதுக்கு மேல குழந்தை வேணாம், உன்னை இந்த மாதிரி பார்க்க முடியல என்னால என முத்தம் வைக்க பிரிந்தவன் அதை கொடுத்துவிட்டு மீண்டும் கட்டி கொண்டான். இது என்ன வம்பா இருக்குங்க? ஒருவேளை உங்க ஆசைப்படி பொண்ணு பிறந்துட்டா என் ஆசைக்கு ஒரு பையன் வேணாமா? வேணாம். ஒருவேளை நான் ஆசைப்பட்ட மாதிரி பையன் பிறந்துட்டா? அவனை தன்னிடமிருந்து பிரித்து கேலியாக கேள்வி கேட்க, எந்த குழந்தையா இருந்தாலும் இதோட முடிச்சுக்கலாம், என்னால இதெல்லாம் பார்த்துட்டு சாதாரணமா இருக்க முடியல. டாக்டர் வந்து சொல்றதுக்குள்ள என்னென்னமோ யோசனை வந்துடுச்சு என்றவன் வாய் வார்த்தைகள் உடல் மொழியில் தெரிந்தது நடுக்கத்தில். கணவன் கொடுக்கும் அன்பிற்கு பேச்சால் ஈடு கொடுக்க முடியாதவள் தன் அன்பை மொத்தமாக திரட்டி நெற்றியில் முத்தமிட்டாள். அனுபவிக்கும் நிலையில் இல்லாதவன் இன்னும் பதட்டம் குறையாமல் இருக்க அவன் கையை பிடித்து வயிற்றில் வைத்தாள். உங்க பிள்ளை கூட தைரியமா இருக்குங்க, யாரு குழந்தைன்னு சந்தேகமா இருக்கு எனக்கு. பிறக்க போற குழந்தைக்கு அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாரும் இருக்காங்க இல்லையா? யாராவது ஒருத்தர் இல்லனா கூட இந்த குழந்தை நல்லபடியா வளரும். நான் அப்படி இல்லையே, எனக்கு நீ வேணும். கணவன் சொல்லிய வார்த்தையில் இப்பொழுது அவள் கண்களும் கலங்க, அழாதடா என்று கண் துடைத்து விட்டவன் நெற்றியில் முத்தமிட்டான். இருவரின் பேச்சு சத்தத்தை கேட்டும் கேட்காதது போல் அறைக்குள் நின்றிருந்தார்கள் பெரியவர்கள். இல்லாத ஒன்றுக்கு கலவரம் நடத்தியதற்காக அகல்யா அனைவரையும் வசைப்பாட நல்ல பிள்ளையாக தன் குழந்தை மீது கை வைத்து கொண்டு அமர்ந்திருந்தான் தரணீஸ்வரன். அதில் அவளின் கோபம் இன்னும் அதிகரிக்க, பாருடா குட்டி, அப்பாவை எப்படி திட்டுறா, நீங்க வேகமா வெளியே வர வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் என்று இன்னும் அவளிடம் நன்றாக வசைகளை வாங்கி கொண்டான். வந்த வேலை முடிந்து விட்டதால் கர்ப்பிணியை அழைத்து கொண்டு புறப்பட்டார்கள் மருத்துவமனையை விட்டு. சரியாக மருத்துவமனை வாசலில் தரணீஸ்வரன் கால் வைக்க அவனின் கையை வேகமாக ஒரு கரம் பிடித்தது. மனைவியை பாதுகாப்பாக அழைத்து வந்தவன் யோசனையில் திரும்ப சிவானி அடிப்பட்ட முகத்தோடு பாவமாக நின்றிருந்தாள். அகல்யா மனம் தூக்கி போட ஆதிலட்சுமி அவள் கையை வெடுக்கென்று தட்டிவிட்டார். யார் என்று தெரியாததால் சுகன்யா பார்த்து கொண்டிருக்க மீண்டும் தரணீஸ்வரன் கையை பற்ற சென்றாள். இந்த முறை இடம் கொடுக்காமல் அவன் நகர்ந்துவிட, தரணி உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அழுகையோடு பேசினாள் சிவானி. லயா நடடா, வீட்டுக்கு போகலாம். தன் எதிரில் யாரும் இல்லாதது போல் சாதாரணமாக மனைவியை அழைத்து கொண்டு நகர்ந்தான். ஓடி சென்று அவன் காலடியில் விழுந்தவள், தரணி பிளீஸ் உன்கிட்ட பேச எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு. நேத்து உன்னை பார்க்க தான் வீட்டுக்கு வந்தேன். அங்க நான் பார்த்ததை என்னால நம்பவே முடியல. அந்த அதிர்ச்சியோட வெளியே வரும்போது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. என் கூட இப்ப யாரும் இல்ல தரணி. கொஞ்ச நேரம் நான் சொல்றத காது கொடுத்து கேளு என கதறி அழுதாள். அகல்யா தரணீஸ்வரன் கைகளை இறுக்கமாக பிடித்து கொள்ள அவள் புறம் திரும்பினான். மனைவி முகத்தில் தெரியும் பதட்டத்தில் உள்ளம் வதங்கியவன் எதையும் கண்டு கொள்ளாமல் அவளை தன்னோடு சேர்த்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான். விடாத சிவானி ஓடி சென்று மீண்டும் அவன் காலடியில் மண்டியிட லேசாக அகல்யாவின் காலில் இடித்து விட்டாள். வலி தாங்க முடியாதவள் முகத்தை சுளித்து சத்தமிட மனைவிக்கு என்னமோ ஆகிவிட்டது என்று பயந்தவன் அவளை வேகமாக தள்ளிவிட்டான். மனைவியின் காலை பிடித்தவன் அவசரமாக அவள் நலனை விசாரிக்க அகல்யாவின் பார்வை சிவானி மீது இருந்தது.
அவளோ அகல்யாவை வெறி கொண்டு முறைத்துக் கொண்டிருந்தாள். மனைவியின் பார்வையை தொடர்ந்தவன் சிவானியின் முறைப்பை கண்டு கொண்டான். வேண்டுமென்றே அகல்யாவை தள்ளிவிட்டதாக நினைத்தவன் அவளை அடிக்க செல்ல தடுத்து விட்டாள் மனைவி. விடுலயா என்றவன் அவளை அடிப்பதில் குறியாக இருக்க கணவனை தடுப்பதில் அவளும் குறியாக இருந்தாள். அவனை எதுக்கு தடுக்கிற? யார் இவ என் மகன் கிட்ட வந்து பேச? விடு அவளை, அடிச்சு கொல்லட்டும் என சத்தமிட்டார் ஆதிலட்சுமி. நான் உங்க மகனோட மனைவி என்ற வார்த்தையை சிவானி முடிக்கும் முன் தரணீஸ்வரனின் ஐவிரல் கடுமையாக பரிசளித்தது கன்னத்தில். வலி தாங்க முடியாதவள் மயங்கி சரிந்தாள். அங்கு அவர்களை பார்த்து கொண்டிருந்த ஒரு சிலர் சிவானியை பாதுகாக்க ஓடிவர அப்பொழுதும் தரணீஸ்வரன் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஒன்றும் நடக்காதது போல் மனைவியை அழைத்து செல்ல முயன்றான். அவளோ சிவானியை பாவம் பார்த்து உதவி செய்ய முன் சென்றாள். மனைவியின் செயலை அறிந்தவன் கடுமையாக முறைத்து தன் பக்கம் வைத்துக் கொள்ள, பாவங்க பிளீஸ் என அவனையும் மீறி உதவி செய்தாள். எழுந்து கொண்டவள் அகல்யாவின் மீது கோபம் கொள்ள சிவானி பேச்சில் பயந்த சுகன்யா மகளை பத்திரமாக தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டார். எழுந்தவள் தரணியை பார்த்து, நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? இவதான் யாரோ ஒருத்தி, நான் இல்லாத இந்த நாள்ல உன் கூட ஒட்டி இருக்கா என்று கத்தினாள். அடிக்க பாயும் கணவனை அகல்யா தடுத்து கொண்டிருக்க, யாருக்கு யாரடி மனைவி? இன்னொரு தடவை என் மருமக இடத்துல பேச்சுக்கு கூட உன்னை வைக்காத, ஒழுங்கா உயிரை காப்பாத்திட்டு ஓடி போயிடு. அடிப்பட்டியே அப்படியே எங்கேயாவது செத்து இருக்க கூடாது, நீ எல்லாம் நாட்டுக்கு பாரம் என கொந்தளித்த ஆதிலட்சுமி மகன் மருமகளை அழைத்து சென்றார் அங்கிருந்து. செல்பவர்களை பார்த்து கொண்டிருந்தவள் பின்தொடர்ந்தாள்.
அடுத்த அத்தியாயத்தில் ஜீவனை காணலாம்.